ஸோ டெஸ்ட் நம்பர் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா கார்டியாக் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட் அப்படின்வாங்க. One of the most over used test among older adults. Cardiac stress test அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெட்மில் டெஸ்ட்டும் இல்லைனா கெமிக்கல் டெஸ்ட் சிலது இருக்குது. டாக்டர்ஸ் ஜென்ரலாக 60-70 வயசுக்கு மேலே போகும்போது உங்கள் ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்றதுக்காக ஒரு ட்ரெட்மில் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நீங்கள் என்ன விஷயம் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 வயசில் இருக்கிற ஹார்ட், 30 வயசில் இருக்கிற ஹார்ட்டுக்கும் 70 வயசில் இருக்கிற 60 வயசில் இருக்கிற ஹார்ட்டுக்கும் சேஞ்சஸ் டெஃபினட்டாக இருக்கும் ஏஜிங்னால. பட் அந்த ரிசல்ட்ஸ் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றத நம்ம மென்டலி ப்ரிப்பேர்டாக இருக்கணும். பட் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும்போது டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம ஒரு இசிஜி எடுத்து பார்க்கலாம், ஒரு எக்கோ எடுத்து பார்க்கலாம், ஒரு ஆன்ஜியோ பண்ணிட்டா நல்லாயிருக்கும். ஆன்ஜியோ பண்ணதுக்கப்புறம் ஸ்டென்ட் வைப்பாங்க. ஸ்டென்ட் வச்சதுக்கப்புறம் பிளட் தின்ன ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பிளட் தின்ன ஸ்டார்ட் பண்ணோடனே காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் ஸ்டார்ட் ஆகும். So let me share you a real story. DS Surya Pandian, 76 வயசு, என்னோட குரூப்பில் இருக்கார். அவர் டெய்லி 45 மினிட்ஸ் வாக்கிங் போவார். நல்ல ஹெல்த்தியாக இருந்தார், ஒரு பிரச்சனையும் இல்லை. பட் திடீர்னு அவர் ஊரில் அவரோட நேட்டிவில் அவரோட கசின் 77 வயசில் இறந்து போகிறாரு. ஸோ உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, பக்கத்தில் இருக்க கார்டியாலஜிஸ்ட் கிட்ட போயிட்டு ஒரு செக்அப் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆங்ஸைட்டியில் போய் பார்க்குறாரு. ஒரு டெஸ்ட், இன்னொரு டெஸ்ட், இன்னொரு டெஸ்ட், இன்னொரு டெஸ்ட்டுன்னு பண்ணி he was advised for a angioplasty procedure for a minor blockage that did not need treatment. The result is an infection. Surgery முடிஞ்சிச்சு நல்லபடியாக, பட் ஒரு இன்ஃபெக்ஷன் வந்தது. Month of hospital stay, rehabilitation. அவர் 70 வருஷமாக சேர்த்து எல்லா சேவிங்ஸும் ஹாஸ்பிட்டல் எக்ஸ்பென்சஸில் போச்சு. Most important, the quality of life that has never returned. இது ரியலாக ஒர்த்தான்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டெட் ஆஃப் சேசிங் த நம்மளுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குமா இருக்காதான்னு நம்ம சேஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு பதிலாக focus on what really protects your heart after 60 and 70 years. என்னென்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, regular walking, fresh balanced meals, laughter, peace of mind. இது இருந்தாலே நம்மளோட இதயம் நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஃபோர்த் டெஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா annual full body health checkup. So இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா உங்களோட வாட்ஸ்அப்பில் ஆட்மின்னு சொல்லிட்டு 8110004517 அனுப்பிட்டிங்கன்னா இது மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் டெய்லி உங்களோட மொபைலுக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ உங்களோட மெடிக்கல் அவேர்னஸ் இம்ப்ரூவ் ஆகும். Annual full body health checkup especially in senior citizens, இதுதான் டெஸ்ட் நம்பர் 4. ஒரு 75 வயசுக்கு மேலே உங்களுக்கு ஆனுவல் ஹெல்த் செக்கப் தேவையா தேவையில்லையா, இல்லை 65 இயர்ஸ்க்கு மேலே தேவையா தேவையில்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா it's a debatable topic. அதே மாதிரி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், 60 இயர்ஸ்க்கு ஆனதுக்கப்புறம் நம்ம பாடிக்குள்ளே நிறைய சேஞ்சஸ் இருக்கிறதுனால நம்மளோட பிளட் பேராமீட்டர்ஸோ இல்லை அல்ட்ராசவுண்ட் அப்டமனோ இல்லை சிடி அப்டமனோ கொஞ்சம் சேஞ்சஸ் காமிக்கும். பட் ஜென்ரலாக ஒரு சின்ன சின்ன ஃபைண்டிங்ஸ் இருக்கிறது வந்து டேஞ்சரஸாக இல்லைனா கூட unnecessary it will trigger stress, anxiety, worry, costly intervention, இது எல்லாமே வரும். நீங்கள் ஹெல்த் செக்கப் ஒருத்தர் போகிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கார், பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆன ஃபீலிங்கில் தான் வெளில வருவார். ஸோ அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் நார்மலாக இருக்கீங்க, உங்களுக்கு பெரிய சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் ஹெல்த் செக்கப் வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அல்ட்ராசவுண்ட் அப்டமனில் வந்து ஏதாவது ஒரு ஸ்பாட் இருக்குது அப்படின்னு உங்கள் டாக்டர் டயக்னோஸ் பண்ணுறாரு அப்படின்னும் போது அதை அடுத்தது பயாப்சி பண்ணணும்னுவாங்க, அதுக்கப்புறம் சர்ஜரி பண்ணணுன்னுவாங்க. இது கேஸ்கேட் எஃபெக்ட்னுவாங்க. One small may lead to weeks of worry, months of healing. So அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் என்ன கேட்கணும் அப்படின்னா, ஒரு ஆனுவல் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் கிட்ட இல்லை யார் சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட என்ன கேட்கணுன்னா, இது மெடிக்கலாக நெசசரியா? Do you have any specific symptoms which needs to be addressed? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? Will the results change anything? It's okay to say no. If you not neglecting your health, you are protecting it. அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஆனுவல் செக்கப் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து நெக்லெக்ட் பண்ணுறீங்கன்றது அர்த்தம் கிடையாது. தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஃபிஃப்த் வந்து பார்த்தீங்கன்னா preventive test without any indications. So இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக பண்ணப்படுது. ஃபார் எக்ஸாம்பிள், என்னோட மெம்பர் குரூப்பில் மெம்பர் வந்து சுப்பிரமணியன் சொல்லிட்டு 78 இயர்ஸ் ஓல்டு இருந்தது. அவருக்கு வந்து had done colonoscopy two times. One is 68 இயர்ஸில் ஒன்று பண்ணார், 73 இயர்ஸில் ஒன்று பண்ணார். அவங்க டாக்டர் 78 இயர்ஸ் ஆனதுனால let's do one more and just to be safe நம்ம பண்ணி பார்த்துலாம் அப்படின்னு சொன்னார். அந்த கொலனோஸ்கோபி பண்ணும்போது உள்ளே அந்த டியூப் விடும்போது பார்த்தீங்கன்னா இந்த கோலான் காட் பர்ஃபரேட்டட், ஒரு ஓட்ட மாதிரி ஆகிடுச்சு. And emergency surgery, a month stay in the hospital. Our survive ஆகிட்டார், but he lost his confidence, independence, everything. So இதில் நீங்கள் ஒரு விஷயம் முக்கியமாக என்ன புரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, the time horizon of benefit is the key. If a test benefits take 10 to 15 years to show up, you are 75+ அப்படின்னா அந்த டெஸ்ட் எடுக்கிறது டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்காது. It may not make sense. Instead நீங்கள் என்ன பண்ணலான்னா, focus on staying active, enjoying your life, spotting any real symptoms early, wise, asking questions. Saying no is not weakness, it is wisdom. If a test won't improve your life, bring you peace, change your treatment, it's okay to skip it. So இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா please share this rare video which no one will reveal and leave a comment by WhatsApp to 8110004517 to Dr. Senthil. I read and reply to each message. Until my next video, take care of yourself gently, wisely, bravely. This is Dr. Senthil signing off. Thank you.